ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்து. ஸ்வாத்மவிருத்தம் மயேத்தம் தே சுகுப்தம் அபி வர்ணிதம் வியபேதம் லோகசாஸ்திராப்யாம் பவான் ஹி பகவத் பரக. Word by word meaning. ஸ்வ ஆத்ம விருத்தம் தன்னுணர்வை தன்னுணர்வின் வரலாற்றை பற்றிய செய்தி. மயா என்னால், இத்தம் இவ்வாறு, தே உங்களுக்கு, சுகுப்தம் மிகவும் ரகசியமானது, அப்பி என்ற போதிலும், வர்ணிதம் விவரிக்கப்பட்டது, வியபேதம் இல்லாமல், லோகசாஸ்திராபியாம் சாதாரண மனிதனின் அல்லது சாதாரண இலக்கியத்தின் அபிப்பிராயம், பவான் நீங்கள், ஹி உண்மையாக, பகவத் பர பரமபுருஷரை பூரணமாக உணர்ந்திருப்பதால். டிரான்ஸ்லேஷன். பிரகலாத மகாராஜனே, நீங்கள் நிச்சயமாக தன்னுணர்வு பெற்ற ஒரு ஆத்மாவும் பரமபுருஷரின் ஒரு பக்தரும் ஆவீர். நீங்கள் பொது ஜனங்களின் அபிப்பிராயத்தை பற்றியோ பெயரளவேயான சாஸ்திரங்களை பற்றியோ கவலைப்படுவது இல்லை. இந்த காரணத்திற்காகத்தான் எனது தன்னுணர்வை பற்றிய வரலாற்றை தயக்கமின்றி உங்களுக்கு நான் விவரித்தேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. உண்மையாகவே ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தனாக உள்ள ஒருவன் பெயரளவேயான பொது ஜனங்களின் அபிப்பிராயத்தை பற்றியும் வேதங்கள் அல்லது தத்துவ சாஸ்திரங்களை பற்றியும் கவலைப்படுவது இல்லை. இத்தகைய ஒரு பக்தரான பிரகலாத மகாராஜா தனது தந்தையின் தவறான உபதேசங்களையும் தனக்கு போதனை செய்ய நியமிக்கப்பட்ட பெயரளவே ஆன குருமார்களின் உபதேசங்களையும் எப்போதுமே எதிர்த்து வந்துள்ளார். இவ்வாறாக அவர் தனது குருவான நாரத முனிவரின் உபதேசங்களை மட்டுமே பின்பற்றி எப்போதும் ஒரு சிறந்த பக்தராக இருந்தார். இதுவே புத்திசாலியான ஒரு பக்தரின் இயற்கையாகும். யக்ஞைக சங்கீர்த்தன பிராரைர் யஜந்தீக சுமேதசக என்று ஸ்ரீமத் பாகவதம் உபதேசம் செய்கிறது.
அதாவது உண்மையில் மிகவும் புத்திசாலியான ஒருவன் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் சேர்ந்து தன்னை பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஒரு நித்திய தொண்டனாக உணர்ந்து ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்ற பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் புனித நாமத்தை எப்போதும் ஜபித்து கொண்டிருக்க வேண்டும். இதனாலேயே அவனுடைய வாழ்வு வெற்றியடையும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.